Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பொழுதுதான் முழுமையாக நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை ஏகாதசி தினங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். மேலும் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையுடன் கூடிய ஏகாதசி தினம் என்பதால் பெருமாள் வழிபாடை மாலை நேரத்தில் தவறாது மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினத்திற்கான வெள்ளிக்கிழமை நமது துலாம் ராசிக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவானும் 12ஆம் இடத்தில் புதன் பகவானும் இருக்கிறார்கள். தனஸ்தானாதிபதியானவர் பாக்கியஸ்தானத்தில் உள்ளது மிகப்பெரிய யோகத்தை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன தேவையோ உங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக மாற்றிக்கொள்ள இன்றைய தினம் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. சுயதொழில் புரிகிறவங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. தொழிலில் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையும். ஸோ நல்ல ஒரு வியாபார வெற்றிகள் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தொய்வு நிலையெல்லாம் மாறி இன்றைய தினம் வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காதுங்க. சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாகவும் நீங்கள் ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. உங்களது ஆரோக்கியத்தை எந்தெந்த வழியில் நீங்கள் மேம்படுத்தணுமோ அதற்கான காரியங்களை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா 100% பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான உடற்பயிற்சிகள், தியானம், யோகா போன்றவற்றை செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. உங்களால் முடிந்த அளவு தினசரி அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கணிசமான அளவுக்கு பண வரவுகள் இருக்குங்க. அதோடு சேர்த்து முக்கியமான விஷயம் என்னன்னா மன அமைதி இருக்குங்க.
மன அமைதி பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினங்க இன்றைய தினம். உங்க மாலை நேரத்தை நீங்க ஸ்பெஷலாக பிளான் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களை கூப்பிட்டு ஏதாவது ஒரு உற்சாகமான பிளானை போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நண்பர்களோடு இருக்கிறது மாலை நேரத்துல இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் மன நிறைவு தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில முட்டாள்தனமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாங்க. சில முட்டாள்தனமான காதல் கூட உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் விவகாரத்துல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையோட நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க தொழிலில் நீங்க அழகா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு இன்னைக்கு எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க. புதிய ப்ராஜெக்ட்ல எடுக்கிறதுக்கு இது சரியான தருணங்க. உங்களுடைய பிளானை வந்து கரெக்டாக குறித்த நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணி இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தொழில நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய வேலை தொடங்குறதுக்கு முன்னாடி அனுபவம் வாய்ந்தவர்களுடன் ஆலோசனை கேட்பது உங்களுக்கு இன்னும் நல்ல சிறந்த வெற்றிகளை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல அனுபவத்தை தரக்கூடிய வகையில் அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரம் ஓய்வு நேரம் கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய அனுபவசாலிகளை சந்திப்பது நல்லதுங்க ஓய்வு நேரத்துல. அதன் மூலமாக உங்களது தொழில் வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையானது மிக மிக சந்தோஷமான, குதூகலமான, இனிமையான வாழ்க்கை மற்றும் நீங்கள் வாங்கி வந்த வரமாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை அமையுங்க. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் இல்லறம் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைய தினம் உங்களது கடமைகள் ஏதாவது குறுக்கீடுகள் இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு விலகி உங்களுடைய கடமைகளை ஆற்ற முடியாமல் நீங்கள் தவித்திட்டு இருந்த நிலை மாறி இப்பொழுது உங்களது கடமைகளை நீங்கள் கரெக்டாக செய்து மன நிறைவு, மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா டபுள் பெனிஃபிட் நான் தினசரி சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒன்று என்னன்னா, தினசரி நமது rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம தினசரி rasi palangal நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக அது அமையும். ரெண்டாவதா எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க மஞ்சள் கலர், அது வெண்மை கலந்த மஞ்சள் கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணமாக வெண் மஞ்சள் நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 1, ஒன்றாம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 1 வந்து உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களது சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக நல்ல ஒரு அனுகூலமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வேணும்னா அதுக்கு உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உதவி செய்வாங்க.
இன்றைய தினம் பழைய நினைவுகள் காரணமாக உங்களுக்கு அவ்வப்போது சில சோர்வுகளும் சந்தோஷங்களும் ஏற்பட்டு அது நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. பழைய நினைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு சில மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க ஃபியூச்சர் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளானிங் பண்றக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்களுடைய பிளான் எல்லாமே உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். வாகனத்தில் இருக்கக்கூடிய பழுதுகள் எல்லாம் சீர் செய்து இன்றைய தினம் வாகனத்தை சிறப்பாக பராமரித்து ஓட்டுவீங்க. எனவே அதன் மூலமாக மனநிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய எதிரிகள் எல்லாமே இப்போது தானாக விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குதுங்க. உங்களது செயல்பாடுகள் மற்றும் உங்களது பேச்சுக்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் இப்போ குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய சேவிங்ஸை எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரியான இந்த முயற்சிகள் நீங்கள் ஏதாவது மேற்கொண்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிறப்பாக உங்களது முயற்சிகளுக்கு இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்த்து முயற்சிகள் பண்றீங்களோ அந்த காரியங்கள் நடக்கக்கூடிய வகையில் உங்களது சேமிப்பை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வகையில் நல்ல பிளான் எக்ஸிக்யூட் ஆகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் ஆதரவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.